Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ.வி.எம் தயாரித்து தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை செய்த மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நன்றாக ஓடிய படங்கள் என்பது வேறு, தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை படைத்த படங்கள் என்பது வேறு. இப்பொழுது ஏ.வி.எம் தயாரித்து தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை செய்த முதல் மூன்று படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் சகலகலா வல்லவன், கமல் நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடியது. இருந்தாலும் திரையிட்ட ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கி தாறுமாறாக ஓடியது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் முந்தானை முடிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம், பாக்கியராஜ் நடித்த படம், பாக்கியராஜ் இயக்கிய படமும் கூட. இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடியது. இருந்தாலும் திரையிட்ட பல ஊர்களில் வசூலில் சாதனை படைத்து தாறுமாறாக ஓடியது. அடுத்த மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் தூங்காதே தம்பி தூங்காதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம், கமல் நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் இரநூத்தி அறுபத்தைந்து நாள் வரை ஓடி நன்றாக ஓடியது. பல இடங்களில் வசூலில் சாதனை படைத்து தாறுமாறாக ஓடியது. இப்பொழுது இந்த மூன்று படங்களை பற்றி சொன்னாலும் முரட்டுக்காளை, சம்சாரம் அது மின்சாரம், மனிதன், நல்லவனுக்கு நல்லவன், சிவாஜி போன்ற படங்களும் ஏ.வி.எம் தயாரித்து வசூலில் சாதனை புரிந்த படங்களே ஆகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.